காலி உனவட்டுன மற்றும் எல்பிட்டிய உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்று மற்றும் கடந்த சில நாட்களாக துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டன.
காலி உணவட்டுன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள்ளிருந்து சட்டவிரோத துப்பாக்கிகள் சிலவும் ஒரு தொகை ரவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. கைத்துப்பாக்கியொன்றும் ரிவால்வர் ஒன்றும் ஆழ்துளை துப்பாக்கியொன்றும் வாயு பிஸ்டல் ஒன்றும் மில்லிமீட்டர் 9 ரக 65 ரவைகளும் ஆழ்துளை துப்பாக்கியின் ஒரு தொகை ரவைகளும் அவற்றுள் அடங்குகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் உனவட்டுன மற்றும் போரலாஸ்கமோ பிரதேசங்களைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை T56 ரக துப்பாக்கி ஒன்றும் ஒரு தொகை ரவைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் அல்பிட்டிய பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கியும் ரவைகளையும் நபர் ஒருவருக்கு விற்பனை செய்வதற்காக கார் ஒன்றில் கொண்டு சென்ற போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். பிட்டிகல பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். 2011ஆம் ஆண்டு மினுவாங்கொட பிரதேச சபை உறுப்பினரான இந்திக்க ஜெயசிங்கவை கடத்திச் சென்று கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் துப்பாக்கி ஒன்றுடன் வெள்ளவத்தையில் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோத துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்ததாக கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றுவளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். நீர்கொழும்பு கிம்புலாபட்டிய பகுதியைச் சேர்ந்த 31 வயதான ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த காலங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் குற்றச்செயல்கள் பதிவானதுடன் சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை வைத்திருந்த பல சம்பவங்களும் பதிவாகியிருந்தன.
ඔව්, ගිනි තියෙනවනේ ඉතින්.
அனுமதி பத்திரம் இல்லாத துப்பாக்கிகள் காணப்படுகின்றன. அனுமதி பத்திரம் இல்லாத துப்பாக்கிகள் காணப்படுமாயின் அவற்றை ஒப்படைக்குமாறு பொது மன்னிப்பு காலம் ஒன்றை நாம் பிரகடனப்படுத்தியிருந்தோம். துப்பாக்கிகளை ஒப்படைக்கும் பட்சத்தில் அரசாங்கத்தால் பணம் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருந்தோம். ஒவ்வொரு துப்பாக்கிகளுக்கு ஒவ்வொரு கட்டணம் உள்ளது. அவ்வாறான சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அதிகரித்துள்ளது என நான் கூறவில்லை.
එහෙම කියලා තියෙනවා. ඉතින් ගිනි අවි තියෙනවා නැත්තේ නෑ. ඉතින් ඒ වගේ සිදුවීම් තියෙනවා. වැඩිවීමක් වෙලා කියලා මං කියන්නේ.